சொல்லுங்கள் சார் வணக்கம் இன்றைக்கி வந்து ஸ்டேக் பாக் ஜலசந்தி அதாவது ஆர் டூ தனுஷ்கோடி நீச்சலுக்கு வந்து ஒரு பத்து பேர் கொண்டு பண்ணாங்க அதில் எட்டு பேர் வந்து ரிலே என்ற முறையிலும் ரெண்டு பேர் தனியாக சோலோ அதுனு சொல்லுவாங்க அது பண்ணாங்க இதில் மொத்தத்தில் மூணு மாற்றுத்திறனாளிகள் கலந்துக்கிட்டாங்க அதில் எட்டு ரிலேல எயிட் ஹவர்ஸ் தேர்ட்டி மினிட்ஸில் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க சோலோ பண்ணவர் ஒருத்தர் டென் மினிட்ஸ் தேர்ட்டி டென் ஹவர்ஸ் தேர்ட்டி மினிட்ஸும் லெவன் ஹவர்ஸ் அந்த ஸ்ருத்தின்னு ஒரு பொண்ணு அவர் ஒரு கால் இழந்தவங்க அதாவது மாற்றுத்திறனாளி அவங்க வந்து பதினோரு மணி அஞ்சு நிமிஷத்தில் வந்து தனுஷ்கோடியை வந்து சேர்ந்தாங்க இவங்க வந்து கா காலையில் அஞ்சு ஐம்பதுக்கு ஸ்டார்ட் பண்ணி வந்தாங்க நல்ல அலைகள் இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது மீறி அவங்க வந்து கஷ்டப்பட்டு வந்து சேர்ந்துருக்காங்க எனக்கு தெரிஞ்சு இது ஒரு காலில் ஒரு ஸ்விம்மிங் பண்ணியிருக்காங்க மாற்றுத்திறனாளி பண்ணில் இவங்க தான் முதல் முறையாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஏன்னா இதுக்கு முன்னால் ஜிஆர்ஐனு ஒரு பொண்ணு மா ஆர்டிசம் சைல்டு அவங்க பண்ணியிருக்காங்க அதுக்கடுத்து இவங்க தான் ஃபஸ்ட் பண்ணியிருக்காங்க ஸோ இது வந்து ஏன் அந்த மார்ச் ஏப்ரலில் இது பண்ணுறாங்க அப்படின்னா மார்ச் ஏப்ரலில் தான் வந்து அலைகள் அந்த இதெல்லாம் கம்மியாக இருக்கும் காற்று இதில் சீற்றங்கள்லாம் கம்மியாக இருக்கிறதுனால இந்த மாதம் சூஸ் பண்ணி வருஷத்துக்கு ஏப்ரல் மேல மார்ச் ஏப்ரல் மே இந்த மூணு மாதத்துக்குள்ளே பண்ணிடுறாங்க தேங்க்யூ பேர் நான் வந்து இந்திய நீச்சல் கழகத்தோட அப்சர்வர் பார்வையாளராக வந்து இதில் கலந்துக்கிட்டேன் இவங்களோட நீச்சல் பற்றி விவரங்களை கழகத்துக்கு அனுப்பிவிட்டு அவங்களுக்கு சான்றிதழ் வழங்குவதற்கு என்னோடய ரிப்போர்ட் உதவு